வணக்கம். Dina Kuyil செய்திகள். பாம்பன் மீனவர் மண்டபத்தில் உயிரிழப்பு, போலீஸ் விசாரணை. பாம்பன் ஜெயில் தெருவைச் சேர்ந்தவர் பிச்சை. மீனவரான இவருக்கு மரிய பிருந்தா என்ற மனைவியும் ஜேனோஸ் மிகிதா என்ற பெண் குழந்தையும் உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பாம்பனைச் சேர்ந்த சந்தியா என்பவர் இறந்தது சம்பந்தமாக உறவினரான டெனி என்பவர் மீதும் பிச்சை மீதும் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு நிலுவையில் இருந்தபோதே டெனி என்பவர் சாலை விபத்தில் இறந்துவிட்டார். அதனைத் தொடர்ந்து மீனவர் பிச்சை மீது மட்டும் ராமநாதபுரம் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. அதனை எதிர்த்து பிச்சை மதுரை நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். அந்த மேல்முறையீட்டில் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதாக தெரிகிறது. இந்த நிலையில் பிச்சை மண்டபம் தோணித்துறை ஆரோக்கிய அன்னை ஆலயம் அருகில் தூக்கில் இறந்து கிடப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து மண்டபம் போலீசார் விரைந்து சென்று உடலை பிரேத பரிசோதனைக்காக ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததுடன் இது தொடர்பாக விசாரணை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் பிச்சை இறந்த செய்தி கேட்டு வந்த பிச்சையின் மனைவி மரிய பிருந்தா மற்றும் உறவினர்கள் பிச்சை இறப்பில் சந்தேகம் தெரிவித்ததுடன் பிச்சையின் வலது காலில் இரத்த காயமும் வயிறு மற்றும் இரண்டு கைகளில் இரத்த காயமும் உள்ளது.
தங்கம், என் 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 செல்லம், என் செல்லம்,
எனவே முன்விரோதம் காரணமாக உள்ள நபர்கள்தான் அடித்து காயம் ஏற்படுத்தி கொலை செய்திருப்பார்கள். எனவே போலீசார் பிச்சை இறப்பிற்கு காரணமானவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்துள்ளனர்.
என் செல்லம், என் செல்லம், என் அழகே, என் அழகே, என் அழகே.
இதனால் பாம்பன் மற்றும் மண்டபம் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
சந்தோஷமா நீங்க சம்பாதிச்சு வச்சதை வச்சு நான் சந்தோஷமா தான் இருக்கிறேன். என் தங்கம், என் தங்கம், என் தங்கம். எனக்கு திராணி இல்லையே சொல்லுவானே, எங்களுக்கு திராணி இல்லையே சொல்லுவானே, எங்களுக்கு திராணி இல்லையே சொல்லுவானே. என் தங்கம். ஒரு வருஷம் கழிச்சு வெளியே எடுத்துட்டு வந்து இப்போ ரெண்டே கால் வருஷம் ஆச்சு. நாங்களும் எவ்வளவோ கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் ஓடிக்கிட்டு தான் இருந்தோம் இந்த கேஸை. நேற்று ஜட்ஜ்மெண்ட் வருதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஜட்ஜ்மெண்ட்டுக்காக நான் போய் பார்த்துட்டு வர்றேன்னு எனக்கு ஒரு பத்து மணி இருக்கும். பைக் எடுத்துக்கிட்டு நான் ஜட்ஜ்மெண்ட் வருதா நான் வக்கீலை பார்த்துட்டு வர்றேன்னு தான் போனாங்க. எனக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னே தெரியல. ரத்த காயத்தோட எல்லாரும் சொன்னாங்க, ரத்த காயத்தோட தொங்குறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. தூக்கு
இது இங்கே பிச்சை வந்து கயிற்றுல தூக்கில் தொங்குறான்னு சொல்லி எங்களுக்கு தகவல் வந்துச்சு காலையில் அதிகாலையில். அப்போ நாங்கள் போகும்போது தோணித்துறையில் வந்து அவரை போய் பார்த்தோம். எல்லா போலீஸுகளும் வந்தாப்புல. அப்போ அவர் இறக்கி அவர் பையிலேருந்து லெட்டரில் அவர் எழுதியிருந்தார், அவர் கைப்பட எழுதியிருந்தார். அதில் வந்து இன்னும் ரெண்டு மூணு பேர் இருந்துச்சு. இவங்க என்னை மிரட்டி என்னை மிரட்டி வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாக்குனாங்க, நீ போய் சாவுடா, நீ ஏன்டா உயிரோடு இருக்குன்னு சொல்லி மன உளைச்சல் பண்ணாங்கன்னு சொல்லி அதில் எழுதியிருந்துச்சு. அதான் நான் பா பார்த்தேன். காவலங்களுக்கு மர்மம் இருக்குது. ஏன்னா செய்யாத குற்றத்துக்கு உயிர் இழந்துட்டாப்புல. இந்த கொலை கேஸுக்கு அவனுக்கு சம்ம அவனுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் அப்பாவியை கொண்டு சும்மா செஞ்சோன்னு சொல்லி அவனை வந்து பத்து வருஷம் தண்டனை ஒதுக்கி வச்சுட்டாங்க. பதிமூணு வருஷமாக குடும்பமே கடந்து கஷ்டப்பட்டுருக்கு. இதுக்கு அவன் இதுக்கு ஊரில் உள்ள எல்லாருக்குமே தெரியும் அவன் எந்த எந்த தப்பும் பண்ணலைன்னு தெரியும். அப்படி ஒரு சம்பவம் நடக்கல. ஆனால் வந்து பொய்யான கேஸு, கடைசியாக உயிர் போயிட்டு. அவங்க மேலே அந்த அவங்க எவன் அவங்க உயிர் போகிற காரணமாக தான் அவங்க மேலே தயவு செஞ்சு தமிழக முதல்வர் ஐயா வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
Dinakuyil செய்திகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.